தமிழகத்தில் கொலை கொள்ளை கஞ்சா கற்பழிப்பு சட்ட ஒழுங்கு சீர்கெட்டுள்ளது. கழக மாணவரணி செயலாளர் விஜயகுமார் பேச்சு. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அருகே உள்ள நெல்வாய் கூட்ரோட்டில் நடைபெற்ற தமிழ் மொழிக்காக தங்களின் இன்னுயிர் நீத்த மொழிப்போர் தியாகிகளின் தியாகத்தை நினைவு கூறும் வகையில் வீர வணக்க நாள் பொதுக்கூட்டம் செங்கல்பட்டு கிழக்கு மாவட்ட மாணவரணி செயலாளர் தணிகைவேல் தலைமையில் செங்கல்பட்டு கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் திருக்கழுக்குன்றம் எஸ் ஆறுமுகம் முன்னிலை வகித்தார். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக சிறப்பிராற்று உள்ள கழக மாணவரணி செயலாளர் விஜயகுமார், மதுராந்தகம் சட்டமன்ற உறுப்பினர் மரகதம் குமரவேல் இவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். முன்னதாக மொழிப்போர் தியாகிகளுக்கு மலர் தூவி மெழுகுவர்த்தி ஏந்தி மௌன அஞ்சலி செலுத்தினர். அப்போது பேசுகையில் மதுராந்தகம் சட்டமன்ற உறுப்பினர் மரகதம் குமரவேல், தமிழகத்தில் அதிமுக ஆட்சியில் பத்து வருடம் ஆட்சியில் பசுமையாக இருந்தது. ஆனால் இப்போது திமுக ஆட்சியில் சுடுகாடாக மாறி உள்ளது. வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக வேட்பாளர்களை வெற்றி பெற செய்ய அயராத பாடுபட வேண்டும் என அவர் கூறினார். கழக மாணவரணி செயலாளர் விஜயகுமார் பேசுகையில் தமிழகத்தில் கொலை கொள்ளை கஞ்சா நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. சட்ட ஒழுங்கு சீர்கெட்டுள்ளது என அவர் பேசியுள்ளார். இந்த நிகழ்ச்சியில் அதிமுக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
பசுமை வீடு என்ற திட்டத்தை கொடுத்தாங்க புரட்சித்தலைவர். பசுமையா இருந்தது. இந்த பத்து வருட காலம் தமிழகம் பசுமையாக இருந்தது. ஆனால் இப்பொழுது தமிழகம் சுடுகாடு என்ற நிலையில் மாறிக்கொண்டிருக்கின்றது. அந்த நிலைமைக்கு தான் இங்கே ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள் திராவிட முன்னேற்ற கழகம். நீங்கள் எல்லாம் அவர்களுக்கு சவுக்கடி கொடுக்க வேண்டும். வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் கழகத்தின் சார்பாக யாரை அறிவித்தாலும் சரி, அவர்களுக்கு இரட்டை லட்சணத்தில் வாக்களித்து நம்ம பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் மதுராந்தக தொகுதியில், அதாவது செங்கல்பட்டு கிழக்கு மாவட்டத்தில் மூன்று தொகுதிகள் இருக்கின்றது. மதுராந்தக தொகுதியில் அதுவும் நெல்வாய் இந்த பகுதியில் அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் நம்ம வெற்றி பெற வைக்கணும்.
தினம் ஏதாவது ஒரு இடத்துல ஒரு கொலை நடக்குது. ஆதாய கொலை, பழிக்கு பழி, ரவுடி மாமூல் வாங்குறது. அதேமாதிரி தமிழ்நாடு முழுவதும் இன்னைக்கு கஞ்சா புழக்கம் அதிகமாக இருக்குது. தோண்ட தோண்ட புதையல் கிடைக்குன்னுவாங்க, ஆனால் இன்னைக்கு தோண்ட தோண்ட கஞ்சா தான் கிடைச்சிட்டு இருக்கு. எல்லாம் இப்போ எங்கே பார்த்தாலும் மாணவர்கள்லாம் வந்து இன்னைக்கு கஞ்சாக்கு அடிமையாகி இருக்காங்க. இந்த இந்த சீர்கேட்ட அரசு அதை தடுப்பதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க தடுப்பதற்கு தவறிவிட்டது என்பதை இந்த நேரத்தில் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மாணவர்களிடையே ஜாதி மோதல் ஏற்பட்டிருக்கிறது. நாம நாங்கள்லாம் படிக்க படிக்கின்ற காலத்தில் பார்த்தீங்கன்னா என் கூட படிக்கணும்னா இதை வந்து தள்ளி போகிறதுக்கு இந்த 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 பிரச்சனையை வந்து ஆற போகிறதுக்காக இது மாதிரி இது மாதிரியான நடவடிக்கை. இப்படிப்பட்ட சீர்கேடான ஆட்சி தான் இங்கே நடந்துட்டு இருக்கு. எந்த மக்களுக்கும் பாதுகாப்பு கிடையாது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அரசு ஊழியர் போராடுறாங்க, மாணவ சமுதாயம் போராடுறாங்க, விவசாய மக்கள் போராடுறாங்க, மருத்துவர்கள் போராடுறாங்க, செவிலியர்கள் போராடி கொண்டிருக்கின்றார்கள். இப்படி ஒவ்வொரு தர ஆசிரியர் பெருமக்கள் போராடுறாங்க, போக்குவரத்து தொழிலாளர்கள் போரா போராடி கொண்டிருக்கிறார்கள், வாகன ஓட்டிகள் போராடி கொண்டிருக்காங்க. இன்னைக்கு தமிழ்நாடு போராட்ட களமாக மாறிக்கொண்டிருக்கிறது. இந்த நிர்வாக திறனற்ற அரசை எதிர்த்து மக்கள் போராடி கொண்டிருக்கின்ற ஆட்சிக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.